கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உனக்கு போய் முன்னாடி நின்று அதை விட பெருசோ சின்னதுன்னு சொன்னாவோ ப்ரூவ் பண்ண நினச்சாவோ அது பேர் போட்டி. அது பேர் போட்டி. என்ன எனக்கு புரியலன்னா என்ன மாதிரி கடவுள் பறிச்சாருன்னு எனக்கு புரிஞ்சிச்சானா போட்டியை தவிர்த்துடலாம், அவசியம் இல்லை. யாரை கூட நான் ஓட வேண்டிய அவசியம் நான் இங்கே இல்லை, யாரை மாதிரியோ வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதை புரிய வைக்கிறதுக்கு தான் மகான்களை மண்டையிலேருந்து எடுங்கன்றேன். மற்றபடி அவன் வாழ்க்கை அவன் வந்துக்கிறான். அவன் சாப்பிட்டான், அவன் வேண்டான், அவன் தூங்கினான், அவன் வாழ்ந்தான், அவன் போயிட்டான். அவனுக்கு தெரிஞ்சதை சொன்னால் நல்லது இருந்தால் எடுத்துக்கோ, கெட்டது இருந்தால் விட்டுரு. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது ஒன்று நீ தான் உனக்கு கண்டுபிடிக்கணுமே தவிர அவன் வந்து சொல்ல முடியாது. எந்த வேதமோ இதிகாசமோ இப்போ இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்ல. அதனால் நீ என்ன ஆகாது, அது செல்லாது. அது பழைய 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 கணக்குடா அந்த மாதிரி ஆகிடும். கடவுள் இப்பவும் சொல்கிறேன் வெட்ட வெளியாகுது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். கடவுள் மட்டும் தான் ரொம்ப சிம்பிள், ஈஸியாக புரிஞ்சுக்கவும் முடியும். வணங்கணுமானா எப்படி வணங்கினா ஒன்று நீ சந்தோஷமாக வச்சுக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு ஒன்றும் பண்ண வேணாம். அது ஒரு ஆணி நீ கேட்ட வேண்டியதில்லை, அது உனக்குள்ளே தான் இருக்குது. அதனால் உன்னை சந்தோஷமாக வச்சிருந்தா அது சந்தோஷமாகுது. இது ரொம்ப சாதாரணமாக எளிமையாக புரிஞ்சுக்கணும். இப்போ கேள்வின்னா போட்டி பொறாமை. எனக்கு கடவுள் புரிஞ்சிச்சானா போட்டின்னு ஒன்றுக்கு நான் போகவே மாட்டேன், அவசியமே இல்லை. பொறாமை என்னன்னா அவன் நல்லா இருக்கிறானே, அவன் சரி, அவனை கூட போட்டிக்கெல்லாம் போக மாட்டேன், நான் எதுவும் செய்ய மாட்டேன், போட்டிக்கே போக மாட்டேன். என்னையே நான் அவமானப்படுத்தினே இருப்பேன் எப்போ பார்த்தாலும். அங்கே போய் நிற்க கூட மாட்டேன், அவசியமும் இல்லை. எனக்கு அதெல்லாம் தெரியுது, அங்கெல்லாம் போனால் நின்னா தோத்துருன்னு கூட தெரியுது. ஆனால் பார்த்தா வயிறு எரியுது அவனை பார்த்தா. எவ்வளோ பெரிய முடி வச்சு கொண்டை போட்டுனுக்கிறான், நமக்கு முடியே இல்லை, ஒழுக்க மட்டி ஆகிட்டுதுன்னு வெறுப்பாயிருச்சு. இப்போ தான் ஆரம்பித்தான், 15 வருஷத்தில் இப்படி ஆகிட்டுக்கிறான், 4 வருஷம் கூட அவ்வளோ வந்தான் ஊரை விட பெரிய இடத்த வாங்கின்னு இப்படி கட்டி வச்சுக்கிறான். இதான் என்ன பொறாமை. நான் தான் இந்த இடத்துக்கு உழைச்சின்னுக்கிறேன், நான் இவ்வளோ நல்லா இல்லை, ஆனால் அவன் உட்காந்து நல்லா ஜாலியாக இருக்கிறான். பொறாமை. இன்னொருத்தர் போட்டிக்கு போக மாட்டான், தன்னைத்தானே தன்னைத்தானே வருத்தின்னு அது பேர் என்ன? பொறுக்க முடியாமல் போகிறது. அடுத்தவருடைய வளர்ச்சியை, அடுத்தவருடைய கொண்டாட்டத்தை, அடுத்தவங்களுடைய ஆணத்தை பொறுக்க முடியாமல் போனால் அது பேர் என்ன? பொறாமை. நான் உன்னை விட பெரியவன் தான் வா, நான் வந்து நிரூபித்து காட்டுறேன்னு போனால் போட்டி. இந்த நிரூபித்திலோ அல்லது அடுத்தவங்களை பார்த்து பொறாமை போகிறதோ ரெண்டுமே கடவுள் புரிஞ்சிச்சானா போயிடும். இதெல்லாம் இருக்காது உங்களுக்கு, பொறாமை எல்லாரும் வராது. அப்போ நீங்கள் மகான் பேசுறதெல்லாம் பொறாமை இல்லை, சீச்சி பொறாமை இல்லைனா இல்லை, முட்டாளுங்களை பேசி உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நீங்கள் கடவுள் புரிந்து கொள்ளாததுக்கு காரணம் இந்த முட்டாள்கள் தான். இந்த முட்டாள்களால் தான் நீ கடவுள் புரிஞ்சுக்கலன்னு சொல்ல வரேன், அவ்வளோதான். போட்டியெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது, போட்டியே கிடையாது எனக்கு. போட்டியெல்லாம் யாரும் போட முடியாது.
என்ன மாதிரிலாம் உங்களுக்கு எளிமையாக சொன்னவன்லாம் எவனும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு யாருன்னா தான் சொல்லுன்றேன் நான். இங்கேயே கூப்பிட்டுலாம் சத்சங்கம் நடத்துன்றேன் நான். வா சொல்லுன்றேன் நான். நான் சொல்கிறது நீ சொல்கிறது இங்கே வர வேண்டியது இல்லை. நீ புதுசாக என்ன வேணா கண்டுபிடிச்சி என்ன பண்ணு சொல்லு, அதெல்லாம் கிடையாது. வேதம் தான், வேதம் தான் உனக்கு எல்லாத்துக்குன்னா எத்தனை வந்து இங்கே சொல்லு, எந்த வேதம் நான் பார்த்துட்றேன். அதில் நீ படிக்கிற வரின்னா நான் படிக்கிற வரின்னு பார்த்துடலாம். ஆமாம், ஒரு வேதத்தை 63 இடத்துல செக்ஸுக்குது அப்படின்னு சொன்னதுக்காக கேஸே போய்க்கிறான் ஒருத்தன். அந்த மாதிரி ஒரு ஞானி இருந்தார். நீங்கள் இந்த புக்கு செக்ஸ் புக்கு, இதை போய் நீங்கள் வந்து மத புக்குன்னு சொல்லுங்கிறீங்கன்ட்டார். நம்ம ஊர் புக்குங்களே நீங்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. ஆமாம், அநியாயத்துக்கு ஆரம்பிச்சிருப்பான். மீன்காரின்னுவான், அங்கே போன ராஜான்னுவான், ரெண்டு பேரும் உடல் உறவு கொண்டாங்கன்னுவான். ஆல்மா இவனுக்கு புள்ள போறலன்ட்டு அவனை இட்டுன்னு வந்து எங்கே விட்டாங்கன்னுவான், இவ வெக்கப்பட்டா அவ கண்ண முடியினான்னுவான். இப்படி தான் ஆரம்பிப்பாங்களே. 5 பேர் சேர்ந்து ஒத்தி கட்டின்னு வந்து வச்சுன்னு வீட்டில் வச்சுன்னு கும்மி வச்சுன்னு இருப்பானுங்க. அவங்கள பாண்டவர்கள் இவங்களா பெருமையாக சொல்லுவானுங்க. அக்கா போய் குளிக்க போகும்போது சூரியனை பார்த்து ஆசைப்பட்டு புள்ளையை பெற்று ஆற்றுல விட்டானுவானுங்க. இதெல்லாம் என்ன புக்கு? இதெல்லாம் என்ன இதுவெல்லாம்? இந்த மாதிரிலாம் இருக்குதுன்றதால இந்த போட்டி பொறாமை மட்டையெல்லாம் விட்டுவிட்டு ரொம்ப எளிமையாக உங்கள் வாழ்க்கையை வாழ்க்கை. போட்டிக்கும் பொறாமைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.